ஒரு நீண்ட இடைவெளியின் பின்னராக உங்கள் எல்லாரையும் இந்த காணொளியில சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. 2 வாரங்களாக எந்த ஒரு காணொளியுமே நான் பதிவு செய்யவில்லை. அது எதனால் என்ன நடந்தது என்று சொல்லி இந்த காணொளியில் நான் உங்களுக்கு சொல்ல இருக்கின்றேன். அதே சமயம் இந்த காணொளியில நான் மீண்டுமாக ஒரு மிக முக்கியமான 2 விடயங்களை பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்ளத்தான் இந்த காணொளியை நான் பதிவு செய்கின்றேன். அந்த விதத்துல முதலாவது விடயம் என்றது வந்து ஒரு வருடங்களுக்கு முன்னதாக ஒட்டுமொத்த இலங்கையையும் சரி உலுக்கி போட்ட ஒரு விடயம் என்றுதான் சொல்ல முடியும். ஒரு பரபரப்பான ஒரு சம்பவம் ஒன்று ஒரு வருடங்களுக்கு முன்னதாக நடந்திருந்தது. இங்கே கிடையாது, கனடாவிலே. இந்த ஒரு சம்பவத்தின் பின்னராக அங்கே வாழக்கூடிய இலங்கையர்களாக இருக்கட்டும், இலங்கையிலே வாழ்ந்து கொண்டிருப்பவர்களாக இருக்கட்டும், எல்லாருக்கும் மத்தியிலேயுமே பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது இந்த ஒரு சம்பவம். குறிப்பிட்ட இந்த ஒரு சம்பவம் தொடர்பாக தற்பொழுது அந்த வழக்கு விசாரணை வந்து முடிவுக்கு வந்திருக்கின்றது. குறிப்பாக இந்த ஒரு வழக்கு விசாரணை என்றது வந்து வித்தியாசமானது அல்லது இது வந்து ஒரு அபூர்வமானது என்கின்ற மாதிரியாக சட்ட வல்லுநர்கள் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்திருக்கின்றார்கள். ஆகவே குறிப்பிட்ட இந்த சம்பவம் என்ன, இது எதற்காக இவ்வாறெல்லாம் சொல்லப்படுகின்றது, அது தொடர்பிலே தற்பொழுது என்ன தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு என்று சொல்லி எல்லா விடயங்களையுமே இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அதே சமயம் இரண்டாவது விடயம் என்றது பிரித்தானியா மற்றும் பிரான்சிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு தான் இது ஒரு முக்கியமான தகவலும் கூட. ஆகவே அது என்னன்றதையும் இந்த காணொலியில நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். எல்லாவற்றையும் விரிவாக நாங்கள் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்டு இந்த 2 விடயங்கள் தொடர்பான விரிவான தகவலை பற்றி நாங்கள் பார்க்கிறதுக்கு முதல் இறுதியாக நான் என்னுடைய பாட்காஸ்ட் எபிசோட் ஒன்றினுடைய பகுதி ஒன்றினை வந்து நான் உங்களுடைய பார்வைக்காக பதிவேற்றியிருந்தேன். அதன் பின்னராகத்தான் 2 வாரங்களாக எந்த ஒரு காணொலியுமே நான் பதிவேற்றவில்லை. உண்மைக்குமே அதனுடைய பகுதி 2 கூட காத்து கொண்டிருக்கின்றது. உங்களுடைய பார்வைக்காக நான் அதனையுமே வெளியிட வேண்டும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதன் பின்னராகத்தான் எனக்கு உண்மைக்குமே உடல்நிலை கொஞ்சமே சுகயீனம் காரணமாக நான் சிறிது நாட்கள் ஓய்வெடுக்க வேண்டியிருந்தது. அதே சமயம் என்னுடைய சில இலத்திரனியல் ஊடகங்கள் கூட இந்த ஒரு ஒளிப்பதிவுக்காக நான் பயன்படுத்தக்கூடிய சில உபகரணங்களாக இருக்கட்டும் அல்லது என்னுடைய லேப்டாப் என்று சொல்லி எல்லாமே ஒரு சிறிய பழுதடைந்த காரணத்தினால அது எல்லாமே திருத்த வேலைகளுக்காக கொடுக்கப்பட்டிருந்தது. தற்பொழுதுதான் அது எல்லாமே வழமைக்கு திரும்பியது. ஆகவே அந்த ஒரு அடிப்படையில தான் மீண்டுமாக இந்த ஒரு காணொலியை நான் பதிவேற்றி கொண்டிருக்கிறேன். அந்த சமயத்தில் இந்த பகுதி 2 பாட்காஸ்டும் வந்து பார்த்தீங்கன்னா மிக விரைவிலேயே உங்களுடைய பார்வைக்காக நான் அதனை பதிவேற்றுவேன். அதிலே யாரும் எதிர்பார்த்திராத பல முக்கியமான விடயங்களை பற்றி நான் பேசியிருக்கின்றேன். ஆகவே நிச்சயமாக அதனை நீங்கள் பார்த்து உங்களுடைய பதிவுகளை, உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த 2 வாரங்களுக்குள் நிறைய பேர் நீங்கள் குறுஞ்செய்திகளினூடாகவும் தொலைபேசி அழைப்புகளினூடாகவும் எடுத்து என்ன காரணம், எதற்காக இன்னும் செய்தி போடவில்லை என்று சொல்லி விசாரித்திருந்தீர்கள். ஆகவே உங்களுடைய அன்பிற்கும் ஆதரவுக்கும் மீண்டுமாக என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ச்சியாகவும் இன்றைய இந்த காணொலிக்கான இந்த ஒரு செய்திகளை பற்றிய விரிவான தகவல்களை பார்க்கலாம். அந்த வகையிலே இந்த முதலாவது விடயம் என்றது கனடாவிலே கடந்த ஒரு வருடங்களுக்கு முன்னதாக நடந்தேறிய ஒரு சம்பவம். இந்த சம்பவம் நடந்த பொழுது யாருமே சற்றும் எதிர்பாராத விதமாகத்தான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருந்தது. அது எல்லார் மத்தியிலுமே பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது என்று கூட சொல்ல முடியும். அதாவது ஒரு 19 வயதான இளைஞன் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 6 நபர்களை வந்து கொலை செய்திருந்தார். இலங்கையை சேர்ந்தவர்கள் அவர்கள், ஆனால் கனடாவிலே வாழ்ந்து வரக்கூடியவர்கள். இவ்வாறு இருக்கின்ற சமயத்திலே ஒரே குடும்பத்தை சேர்ந்த தனுஷ்க விக்ரமசிங்க மற்றும் அவரினுடைய மனைவியான தர்ஷினி ஏக்கநாயக்க 35 வயதானவர், பிள்ளைகளான இனுக விக்ரமசிங்க 7 வயது, அஸ்வினி விக்ரமசிங்க 4 வயது, ரணய விக்ரமசிங்க 3 வயது, கெல்லி விக்ரமசிங்க 2 மாத கைக்குழந்தை போன்ற இந்த நபர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் பார்ஹெவன் என்னும் இடத்துல மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டு வந்திருந்தார்கள். அந்த நேரத்துல தான் கனடாவிலே கல்வி கற்கிறதுக்காக வந்த ஒரு இலங்கையரான 19 வயதான ஃபெப்ரியோ டி சோய்சா எனப்படக்கூடிய அந்த ஒரு இளைஞர், அந்த ஒரு மாணவன் வந்து தனக்கு தங்குமிடம் இல்லை என்கின்ற ஒரு காரணத்தினால அவர் அதற்கான ஒரு தேடுதல் நடவடிக்கைகள்ல இருந்த சமயத்திலே இந்த நபர், அதாவது இந்த தனுஷ்க விக்ரமசிங்க எனப்படுகின்ற நபர் வந்து இந்த இளைஞனை அழைத்து கொண்டு தன்னுடைய வீட்டுக்கு செல்கின்றார். அங்கே வந்து அடித்தளத்திலே வந்து நீங்கள் தங்கிக் கொள்ளலாம் அப்படி என்று சொல்லி அவரை அங்கே தங்க வைக்கின்றார். அவ்வாறு அங்கே தங்கியிருந்த சமயத்துல தான் இந்த கொலை சம்பவமே அரங்கேறுகின்றது. இதை பற்றி நான் விரிவான காணொலிகள் ஒரு வருடங்களுக்கு முன்னதாகவே பதிவேற்றிருக்கின்றேன். ஆனால் புதிதாக நிறைய நபர்கள் வந்து என்னுடைய சேனலில் இணைந்திருக்கின்றீர்கள். ஆகவே அவர்களுக்கு இதை பற்றி தெரிந்திருக்காது. அதனால் தான் மேலோட்டமாக இந்த விடயத்தை பற்றி நான் சொல்லிக்கொண்டு செல்கின்றேன். அந்த விதத்திலே இந்த இளைஞன் வந்து அவர்கள் அனைவரையுமே கொலை செய்கின்றார். கொலை செய்கின்ற சமயத்திலே அந்த தனுஷ்க விக்ரமசிங்க எனப்படுகின்ற நபர் மட்டும் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்டு மீண்டுமாக அவர் உயிர் தப்புகின்றார். ஆனால் அவருடைய பிள்ளைகள், மனைவி என்று சொல்லி அனைவருமே உயிரிழக்கின்றார்கள். ஆக மொத்தத்தில் அவருடைய குடும்பத்திலிருந்து ஐவரும், இன்னும் ஒரு நபர் அவருடைய வீட்டிலேயே இன்னும் ஒரு நபருமே தங்கியிருந்தார். ஆகவே அவரையும் சேர்த்து தான் கொலை செய்திருந்தார். மொத்தமாக 6 நபர்கள் அந்த வீட்டிலே இறந்திருந்தார்கள். இந்த இளைஞனை வந்து அதன் பின்னராக கைது செய்து விசாரணைகளுக்கு உட்படுத்திய பொழுது அந்த இளைஞன் யாரும் எதிர்பாராத விதமாக பல விடயங்களை ஒப்புக்கொண்டார். அதாவது தன்னுடைய அந்த கல்வி விசான்றது வந்து முடிவுக்கு வருகின்ற அந்த சமயத்திலே அவரால் வேலை வாய்ப்பு ஒன்றினை பெற்றுக்கொள்ள முடியாமல் இருந்தது, தன்னுடைய கல்வி நடவடிக்கைகளையுமே பார்க்க முடியாமல் இருந்தது, அவரால் ஒழுங்கா படிக்க முடியாமல் இருந்தது. இதனால எங்கே தன்னுடைய குடும்பத்தாரிடமிருந்து தனக்கு பணம் அனுப்புவது வந்து நின்று விடுமோ என்கின்ற ஒரு தயக்கத்தால தான் தான் அந்த குடும்பத்தை கொலை செய்ததாகவும், என்றால் அதன் பின்னராக தான் எப்படியோ தனக்கு ஒருவேளை உணவு உண்பதற்கு கூட எந்த ஒரு வழியுமே இல்லாமல் தான் இருந்து விடுவேனே என்கின்ற பயத்தினால அங்கேயே ஏதாவது செய்தாவது இருக்க வேண்டும் என்கின்றதுக்காக அவர் தேர்ந்தெடுத்த வழி என்றதுதான் அந்த ஒரு குடும்பத்தை கொலை செய்ததுன்றது. அதன் பின்னராக அவர் தற்பொழுது விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டார். குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு சம்பவத்தை, இந்த ஒரு வழக்கு விசாரணையை விசித்திரமாக சட்ட வல்லுநர்கள் இது ஒரு அபூர்வமான விடயம் என்று சொல்லி சொல்லுகின்றார்கள். ஏனென்றால் மேலத்தைய நாடுகளை பொறுத்த வரைக்கும் அங்கு இருக்கக்கூடிய கொலை வழக்குகளை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் டிகிரி மர்டர், அடுத்தது வந்து செகண்ட் டிகிரி மர்டர் அப்படின்னு சொல்லி வரையறை செய்கின்றார்கள். அதிலே இந்த ஃபர்ஸ்ட் டிகிரி மர்டர் என்றது வந்து 4க்கும் மேற்பட்ட கொலைகளை செய்கின்ற சமயத்திலே அவ்வாறும், அதே சமயம் 2க்கும் மேற்பட்ட கொலைகள் என்று வருகின்ற பொழுது செகண்ட் டிகிரி மர்டர் அப்படின்னு சொல்லியும், அதே சமயம் நீங்கள் ஒரு எண்ணிக்கையிலான கொலையை செய்கின்ற பொழுது அது வந்து அட்டெம்ப்டட் மர்டர் அப்படின்னு சொல்லியும் வரையறுக்கப்படுகின்றது. இந்த வகையிலே இந்த ஒரு இளைஞன், இந்த டி சொய்சா வந்து பாத்தீங்கன்னா தான் இந்த 3 வரையறைக்கு கீழேயுமே கொலை செய்தேன் அப்படின்னு சொல்லி ஒப்புக்கொண்டிருக்கிறார். குறிப்பாக இந்த இவ்வாறு ஃபர்ஸ்ட் டிகிரி மர்டர் என்கின்ற அந்த வரையறைக்குள் கொலை செய்பவர்கள் வந்து அவ்வாறு இலகுவாக ஒப்புக்கொள்ள மாட்டார்களாம், நான் கொலை செய்தேன் அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த நபர் இவ்வாறு நான் கொலை செய்திருக்கின்றேன் அப்படின்னு சொல்லி ஒப்புக்கொண்டிருக்கின்றார். ஆகவேதான் இது ஒரு அபூர்வமான விடயம் என்று சொல்லி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதே சமயத்திலே வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது அவருடைய இந்த வாக்குமூலங்களை தொடர்ந்து அவருக்கு வந்து தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த ஃபர்ஸ்ட் டிகிரி மர்டர் என்கின்ற வரையறையின் கீழ் நீங்கள் ஒரு குற்றவாளியாக கருதப்படுவீர்களானால் அங்கு வந்து 25 ஆண்டுகளுக்கு குறையாமல் ஆயுள் தண்டனை வந்து வழங்கப்படும். அதே சமயம் அது எந்த ஒரு பிணையில் நீங்கள் வருகின்ற ஒரு விடயம் இல்லாமல், எந்த ஒரு ஜாமீனும் இல்லாமல் நீங்கள் அந்த சிறை தண்டனையை அனுபவிக்க வேண்டி வரும். ஆகவே இவ்வாறான ஒரு தண்டனை தான் குறிப்பிட்ட இந்த இளைஞனுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஒரு சம்பவம் தற்பொழுது நிறைய பேருக்கு நினைவுக்கு வந்திருக்கலாம், நிச்சயமாக இந்த ஒரு சம்பவம் அப்போது நடந்தது அப்படின்னு சொல்லி. ஏனென்றால் எல்லார் மத்தியிலையுமே பெரிய ஒரு துயரத்தை ஏற்படுத்திய இந்த சம்பவம். ஒரு குடும்பத்திலே கை குழந்தை உட்பட எல்லாருமே கத்தி குத்துக்கு இலக்காகி உயிரிழந்திருந்தார்கள். ஆகவே அப்படி ஒரு கொடூரமான சம்பவத்தை செய்த அந்த ஒரு இளைஞனுக்கு தற்பொழுது 25 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா இதுதான் அந்த கனடாவில் நடந்த சம்பவம் பற்றி முடிவுக்கு வந்த ஒரு விடயமாக இருக்கிறது. அதே சமயம் இரண்டாவதாக நான் சொல்ல போகின்றது என்றது வந்து இந்த பிரித்தானியா மற்றும் பிரான்ஸ் வாழ் நபர்களுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது என்ன அப்படின்னா இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையிலே ஒன் இன் ஒன் அவுட் எனப்படக்கூடிய அந்த ஒரு திட்டம் கைச்சாத்திடப்பட்டது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா இதுவரைக்குமே கிட்டத்தட்ட 94 நபர்கள் பிரித்தானியாவிலிருந்து பிரான்சுக்கு திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் ஆங்கில கால்வாயினூடாக சட்டவிரோதமாக பிரித்தானியாவிற்குள் நுழைந்தவர்கள் அப்படின்னு சொல்லி. இதுல என்ன ஒரு சுவாரஸ்யமான விடயம் நான் இப்பொழுது இதிலே சொல்ல போகிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவ்வாறு அனுப்பப்பட்டவர்கள்ல செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதி பிரான்சுக்கு அனுப்பப்பட்ட சட்டவிரோத புலம்பெயர்ந்தோர் ஒருவர் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த மாதமே, அதாவது அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி அன்றே மீண்டுமாக இந்த ஆங்கில கால்வாயினூடாக பிரித்தானியாவிற்குள்ளே உள்நுழைந்திருக்கின்றார். அந்த நபர் வந்து பாத்தீங்கன்னா ஈரான் நாட்டவராக இருக்கின்றார். ஆனால் அந்த நபர் வந்து மீண்டுமாக தற்பொழுது பிரான்சுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றார். இவ்வாறு இந்த நபர் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில மீண்டுமாக இன்னும் ஒரு நபர் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த திட்டத்தின் கீழ் பிரான்சுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட நபர் மீண்டுமாக பிரித்தானியாவிற்குள்ளே உள்நுழைந்திருக்கின்றார். இவர் உள்நுழைந்ததுமே பயோமெட்ரிக்ஸ் மூலமாக இவர் அடையாளம் காணப்பட்டு உடனடியாகவே கைது செய்யப்பட்டிருக்கின்றார். தற்பொழுது அவரை மிக விரைவாக எவ்வளவுத்துக்கு முடியுமோ அவ்வளவுத்துக்கு விரைவாக அவரை மீண்டுமாக பிரான்சுக்கு நாடு கடத்துறதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. ஆகவே இந்த ஒரு நிலைமையில உங்களுக்கான ஒரு மிக முக்கிய அறிவித்தல் ஒன்றினை வழங்கி இருக்கின்றார்கள். என்ன அப்படி பிரித்தானிய அரசு, அது என்ன அப்படின்னா, இவ்வாறு பிரித்தானியாவில இருந்து பிரான்சுக்கு அனுப்பப்படக்கூடியவர்கள், இந்த ஒன் இன் ஒன் அவுட் எனப்படக்கூடிய திட்டத்தினூடாக அனுப்பப்படுபவர்கள் மீண்டுமாக நீங்கள் பிரித்தானியாவிற்குள் வருவது என்றது உங்களுடைய நேர விரயம், பண விரயமாகத்தான் இருக்குமே தவிர அதுல எந்த ஒரு பயனுமே கிடையாது. ஏனென்றால் மிக விரைவிலேயே நீங்கள் கைது செய்யப்பட்டு மீண்டுமாக அனுப்பி வைக்கப்படுவீர்கள். ஆகவே இது தொடர்பிலே நீங்கள் வேறு விதமாக செயற்படுவதென்றது உங்களுக்கு தான் ஒரு நட்டமான ஒரு விடயமாக அமையும் என்றதனை அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே தொடர்பிலே எல்லாருமே அவதானத்துடன் செயற்படுவது வந்து மிக சிறப்பாகவே இருக்கும். இந்த காணொலி தொடர்பிலே உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருப்பினும் கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த விடயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருப்பின் லைக் பண்ணுங்க. இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.